எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு லஞ்சு மெனு தான். யாராவது கெ ஆமாம், ஒரு ரெண்டு பேர் கெஸ்ட்டு வந்திருக்காங்க.
சின்னதாவா? அதுவே பெருசாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது எனக்கு என்னவோ.
அதனால் வந்து அவங்களுக்காக வந்து சிம்பிளாக ஒன்று தான் செய்கிறோம். ரொம்ப பெருசாலாம் இல்லை. வந்தவங்களும் அதிகமாக அதெல்லாம் செய்யாதம்மா, நான் செய்கிறத பார்த்தா அவங்களுக்கே தெரியும், இது செய்கிறா அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்ய வேணாம் அப்படின்னா ஒன்றுமே செய்யலை. சும்மா நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறி வச்சு ஒரு சின்னதாக ஒரு வந்து லஞ்சு தான் மதியம் ரெடி பண்ணுறோம்.
என்ன செய்ய போகிற இந்த வெஜ்ஜுக்கு?
வாங்க சார். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம முள்ளங்கி சாம்பார் ஒவ்வொன்றா செய்யும் போது பார்க்கணும்.
முள்ளங்கி சாம்பார், அப்புறமா வேற என்ன? ஓ, இப்போ முள்ளங்கி சாம்பார்.
ஃபஸ்ட்டே நான் சொல்லிட்டாவா முள்ளங்கி சாம்பார்.
சரி.
அதுக்கு நான் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். முள்ளங்கியும் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன்.
ஓ, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டுக்கிற.
ஆமாம், அப்போ தான் டக்கு டக்குன்னு ஒரு விருந்துன்னா என்ன, எல்லாம் பண்ணும் போது நம்ம செய்யறதுக்கு லேட் ஆகிடும்ல.
ஓகே ஓகே. சிம்பிளான விருந்து.
ஆமாம், அதுக்கு நான் ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம ஸ்லாப்பெல்லாம் காலியாக இருக்கும். ஏன்னா எல்லாம் வந்து டப்பாலாம் கழுவி போட்டுக்கிறோம். மசாலா டப்பா மட்டும் கழுவிட்டு டக்குன்னு எல்லாத்தையும் தேவையானது போட்டோம். மீதி எல்லாம் வந்து காயுதுடும். மிளகா புளி அதெல்லாமே காலி ஆயிடுச்சிங்களா. காலி ஆகும் போதெல்லாம் வந்து நாங்கள் எல்லாத்தையும் கழுவி போட்டு மறுபடியும் புதுசாக போடுவோம். அப்போ தான் வண்டுலாம் பிடிக்காமல் இருக்கும். அதனால் எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ரெண்டு வெந்தயம். எப்போயுமே வந்து சாம்பாருக்கு ரசத்துக்கெலாம் நான் வெந்தயம் போடுவேன், கொஞ்சம் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன், தோல் எடுத்துட்டு. இது ரெண்டுக்கு பொரியலுக்கு வேணுன்றதுனால ரசத்துக்கு வேணுன்றதுனால இது தனியாக வச்சுருக்கிறேன்.
ஓ, ஓகே ஓகே.
கொஞ்சம் பூண்டு இதில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயம்
இது எப்படி நல்லா பொன்னிறமாக வரணுமா, கண்ணாடி பதமா?
நல்லா வதங்கணும். தக்காளி அதிலே சேர்த்துடலாம்.
ஓ, ரெண்டும் ஒன்றா சேர்த்து வதக்கிறேன்.
ஆமாம், ரெண்டு தக்காளி.
ம், ஓகே ஓகே, சூப்பர்.
இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும். நான் ரெண்டு முள்ளங்கி வந்து மேலே தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக மெலிசாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த முள்ளங்கி சேர்த்துக்கலாம். முள்ளங்கி வந்து சில பேருக்கு வந்து சளி பிடிக்கும், ஈரன்றவங்க வந்து வேக வச்சு தண்ணி இருத்துட்டு செய்வாங்க. நான் வந்து அப்படியே அந்த முள்ளங்கியோட சத்துெல்லாம் போயிடுன்றதுனால அப்படியே நான் வந்து அப்படியே போட்டுக்கிறேன் சாம்பாருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த எண்ணெயில் வெங்காயம் தக்காளி கூட இந்த முள்ளங்கி நல்லா வேகட்டுன்னு அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம்.
ஓ, அதை விட வெங்காய தக்காளியோடவே வதக்கிற முள்ளங்கி.
ஆமாம், எல்லாம் சேர்ந்து வதங்கிடுச்சுன்னா காயும் நல்லா வெந்துடும்ல, அதனால் இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டவ்வில் இதை எடுத்து வச்சுட்டு இந்த பக்கம் வந்து வாழைக்காய் முட்டைலாம் வந்து பொரியல் பண்ணணும்.
ம் ம் ம்.
அது இப்போ செஞ்சுக்கலாம் நம்ம.
இப்போ அந்த கடையில் என்ன செய்ய போகிற?
இந்த கடாயிலையா இந்த முட்டை வறுவல் செய்ய போகிறேன். இதுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக வேணாம்.
காரமாக பண்ணு இந்த மாதிரி தானே
ஆமாம், அந்த மாதிரி வறுத்துட்டு வாழைக்காய் ஒரே மாதிரி வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு பண்ணுறத விட இந்த மாதிரி வறுத்துட்டா சாம்பார் அதனால தான்.
நல்லா இருக்குது. அந்த மாதிரி காரமாக சாப்பிட்றதுக்கு சாம்பார் தான்.
இப்போ வந்து இந்த எண்ணெயில் கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மல்லித்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சமாக,
சும்மா ஒரு கால் சிட்டிக்கு அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான். இது போட்டு கலந்து விட்டுட்டு
ம்.
ரொம்ப நேரம் எண்ணெயிலலாம் வந்து வதக்கக்கூடாது.
ஓ, சும்மா போட்டு அந்த காரம் இதுக்காக.
ம் ஆமாம், மிளகாத்தூளெல்லாம் வந்து கலர் மாறிடும் கருப்பாக.
ஓ, நீ செய்யறதை பார்த்து பார்த்து நானே இனிமேல் நீ இல்லாதப்போ ஊருக்கு எங்கன்னா போனால் கூட நான் செஞ்சுப்பேன் இதெல்லாம்.
அப்போ தான் கற்றுக்கினா தான் எல்லாத்துக்கும். இதெல்லாம் செய்வீங்க.
நான் செஞ்சுட்டு தானே இருக்கிறேன், முட்டைலாம் செஞ்சது இல்லைல்ல.
ஆ செய்ய செய்யாமலாம் இல்லை.
ம்
முட்டையை தனியாக செய்யணுமேன்றதுனால செய்யறதில்ல. நீங்கள் நம்ம முள்ளங்கி சேர்த்தோம்ல, முள்ளங்கியில் பா தண்ணி விட்டுது.
ம் ஓ,
அந்த தண்ணியிலே வந்து நல்லா வெந்துடும்.
இன்னும் கொஞ்ச நேரம் வைக்கணும்.
வெந்துட்டு அப்போ மசாலாலாம் போட்டு வதக்கிட்டால் சீக்கிரமாக ஆகிடும்.
ம்.
பருப்பு ஊற்றிட்டா காய் ஒரு பக்கம் இது வதங்கட்டும். முட்டை ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆகிடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம்.
காரம் நல்லா பிடிக்குது இதில்.
நம்ம வீட்டில் சாப்பிட்றது அதிகமாக இந்த மாதிரி காரசாரமாக இருந்தால் தான் எல்லாமே சாப்பிடுவீங்க.
இந்த மாதிரி தான் காரமாக நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு.
ஆமாம்.
அந்த சாம்பார் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது இது.
இப்போ வந்து நம்ம இந்த கடாயில் வந்து இந்த மசாலாலாம் எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாது.
ம். அதுலேயே வாழைக்காய்.
ஆமாம், வறுவல் இதே மசாலா தான், இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்த்துட்டு அப்படியே அதிலே வறுத்துட்டா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஓ, ஓகே ஓகே.
இப்போ வந்து ரெண்டு பக்கமும் வந்து நல்லா வறுந்துருச்சுல்ல முட்டை. இப்போ இதை எடுத்துடலாம். முட்டை வறுவல் ரெடி. ஒரு சமையல் ரெடி ஆயிடுச்சா?
ம். இப்போ அடுத்தது அந்த கடாயிலேயே வாழைக்காய் பொரியல்.
இப்போ வாழைக்காய் வறுவல். ம் இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா எண்ணெய்லாம் போதும். கொஞ்சம் மிளகாத்தூள்,
அதான் என்ன சேர்த்தது எல்லாமே சேர்க்கணும்.
எல்லாமே வேணாம், சும்மா கொஞ்சம்.
மிளகாத்தூள், தனியா தனியா தூள், மல்லித்தூள்
ம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
கம்மியாகுது.
ஆமாம்,
முட்டையை வலிச்சிச்சு பாதி.
கரம் மசாலா
கரம் மசாலா எதுக்கு சேர்க்கறது?
மசாலா எல்லாம் போட்டு பட்டை லவங்கெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
ஓ, கொஞ்சம் மணமா.
இப்போ இந்த வாழைக்காய் வந்து நான் இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன்.
ஓ,
வெங்காயம் தக்காளி எதுவுமே இல்லை. இதில் ஆமாம், இதில் கொஞ்சோண்டு பெருங்காயம் மட்டும் சேர்ப்பேன்.
இதான் முட்டை பண்ண மாதிரியே இருப்பது.
ஏன்னா வாழைக்காய் வந்து சில பேருக்கு ஆகாதுல்ல.
ம்.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வாய்வு தானே.
ஆமாம், எப்படி இருக்குது? நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் ட்ரை ஆயிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு அப்படியே தனித்தனியாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி
நீட் நீட்டாக இருக்கிறது பார்த்தா கத்திரிக்காய் பொரியல் மாதிரி இருக்குது.
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் செய்வோம்ல, அந்த மாதிரி தான்.
ம். நாளைக்கு நான் மார்க்கெட்டில் கோவக்காய் வாங்கிட்டு வரேன், செய்யலாம்.
கோ கோவக்காய் கூட நீங்கள் இப்படி தானே செய்வீங்க.
ம், நானே செஞ்சு தரேன்.
ம் இப்போ இந்த பக்கம் முள்ளங்கி வதங்கிறதுக்குள்ளே நமக்கு முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. முட்டை ஆ ஆ முள்ளங்கி நல்லா வதங்கிடுச்சு.
வாழைக்காய் பாதி ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு வந்துருச்சா? நான் வெந்துருச்சான்னு கேட்குறேன், நீ வதங்கிடுச்சுன்ற.
இப்போது ஆ வெந்துடுச்சு, வதங்கி வெந்துடுச்சு.
ஓகே. ஓ, வெந்து வதங்கியிருக்கு. ஆ,
ஆமாம், மஞ்சள் தூள், உப்பு, இது என்ன தெரியுமா, சாம்பார் பொடி.
சாம்பார் பொடி.
சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் வந்து அரை டீஸ்பூன்,
ஓகே.
தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இந்த மசாலாலாம் ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும்.
சும்மா கொஞ்ச நேரம் வதங்கினா போதாங்க,
ஆ போதும். ஏன்னா நம்ம புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மசாலாலாம் எதுவுமே கடாயில் இல்லை. இந்த மாதிரி வரும்போது ட்ரை ஆயிடுச்சு நல்லா. இப் இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
நல்லா வெந்து போச்சு.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முட்டை வறுவல், வாழைக்காய் வறுவல் ரெடி.
இப்போ மிளகாத்தூள் மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு வந்து நான் ரசத்துக்கு ஊற வச்சுருக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் வந்து அதிகமாக நான் ஊற வச்சுக்கிட்டேன்.
குழம்புக்கும் ரசத்துக்கும்.
ஆமாம், சாம்பாருக்கும் ரசத்துக்கும் சேர்த்து ஒன்றா தானே செய்கிறோம் இப்போவே. நல்லா ரெண்டும் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் புளி தண்ணி. ஏன்னா தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறோம்ல, போதும். சேர்த்துட்டோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பருப்பு வேக வச்சதுலும் தண்ணி இருக்குது, அதனால் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டோம். குட்டி கடாய் என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா?
நான் கூட அதான் பார்த்துக்கிறேன். இது எதுக்கு? ஓ ஓ ஓ ரைட் ரைட்.
கொஞ்சமாக சேமியா ஒரு ரெண்டு மூணு டம்ளர். ஏன்னா பையனும் பாயசம் சாப்பிட மாட்டான், நீங்களும் சாப்பிட மாட்டீங்க.
ம் ம்
மூணு பேருக்கு தான், கெஸ்ட்டுக்கு எனக்கு, அவ்வளோதான்.
உனக்கு
அதனால் வந்து போதும். பால் ஊற்றி செய்கிறதுனால சரியாக போயிடும்.
ம்
கொஞ்சமாக இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். ஜவ்வரிசிலாம் எதுவும் இல்லை.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். என்ன பார்க்கணும்னா, சேமியா பால் ஊற்றி செஞ்சிடலான்ட்டாங்க எங்கள் மலரம்மா.
ஆ ஆ
ஆனால் வீட்டில் பால் இல்லை, வீட்டில் பால் கிடையாது. நேற்று அரை லிட்டர் போதும், அரை லிட்டர் மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் அரை லிட்டர் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். நைட்டு பையன் கொஞ்சம் பால் சாப்பிட்டா காலையில் டீ போட்டு கொடுத்தாங்க. இப்போ பால் இல்லை. இப்போ நாம நீ வறுத்து வைக்கிறதுக்குள்ளே வறுத்துட்டு பாயாசம் பண்ணணும்.
எல்லாம் வறுத்துட்டு நான் வந்து வடைக்கு பருப்பு ஆட்டி வைக்கிறேன்.
ஓ, வடைக்கு பருப்பு ஊற வச்சிருக்கியா?
அது அதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு ம் இலை வேணும்ல, ம் வாழை இலை வேணும், இலையும் பாலும் வாங்கிட்டு வந்துடுங்க.
ம் ஆ, அதுக்குள்ள நான் வந்துடுறேன். ஓ, இலையும் வேணுமா?
அவ்வளோதான்.
ம் சேமியா வறுத்தாச்சு. நெய்யில் தானே வறுத்தா?
வறுந்தாச்சு. ஆமாம் ஆமாம்.
ம்
பாருங்கள், புளி ஊற்றி நல்லா கொதிச்சிடுச்சு. பருப்பு வந்து நான் வேக வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பருப்பு வந்து ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான். கொதிச்சு இறக்குனா சாம்பார் ரெடி.
ஆமாம், கொத்தமல்லி கட் பண்ணி போட்டால் முள்ளங்கி சாம்பார் ரெடி. இதை நல்லா கொதிக்கட்டும்.
My favourite sambar, முள்ளங்கி சாம்பார்.
சாம்பார்
இப்போ நான் போயிட்டு பால் வாங்கிட்டு வரேன். அதுக்குள்ளே நான் பண்ண போகிறேன்.
இதோ எனக்கா வேலை இல்லை. பருப்பு ஊற வச்சுக்கிறேன். பட்டாணி பருப்பு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் வடை வந்து.
ஓகே ஓகே.
அதனால் வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு நாலஞ்சு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நான் காலையிலேயே ஊற வச்சுட்டேன். ஏன்னா பட்டாணி பருப்புலாம் நல்லா ஊறினா தான் வடை நல்லாயிருக்கும்.
கெஸ்ட்டு வரேன்ட்டு ஃபோன் பண்ணாங்களே, அப்பயே ஊற வச்சிட்டேன்.
அப்பயே ஊற. ஆனால் இப்போ இன்னும் வரல, இன்னும் வரல.
சூப்பர் சூப்பர்.
அவங்க அவங்க வரத்துக்குள்ளே நம்ம செஞ்சு வச்சிடணும்.
அதான் சொல்கிறேன், கெஸ்ட்டு வராங்கன்னு ஃபோன் பண்ணுவேன், அப்பயே பண்ணிட்டேன்.
ஆமாம், அவங்க வந்து சாப்பிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு கிளம்பிடுவோன்னு சொன்னதுனால நம்ம எல்லாம் செஞ்சு ரெடியாக வச்சிடலாம் அப்படின்றதுனால தான். இந்த பருப்பு நான் வந்து அரைச்சி வைக்கிறதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு பால் வாங்கின்னு வந்துடுங்க.
ம்
பாலும் இலையும். பால் வாங்கின்னு வந்து கொடுத்துட்டாரு.
பால் கொடுக்கறதே பாயாசம் ரெடியாச்சு. ம் பால் இருக்கிற மாதிரியே பாயாசத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
இல்லை இல்லை, நான் இருக்குதுன்னு தான் நினச்சேன். நான் ஃப்ரிட்ஜில் எப்போவுமே இருக்கும்ல டீக்கு.
எப்பவுமே இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக உனக்கு கிடையாது. நீ என்ன பண்ணா, நைட் அவன் பால் சாப்பிட்டா தெரியும் உனக்கு.
ம் அது ஞாபகம் இல்லை எனக்கு.
உனக்கு கேட்டான் வேணான்ட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
காலையில் டீ நீ தான் வச்ச, இருக்கிற பாலை நீ தான் காலி பண்ண. அப்போ இன்னொரு பாக்கெட் இல்லையான்னு பார்க்க தேவையில்லையா?
ம் சரி, இங்கே வந்து முள்ளங்கி சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு சாம்பார் இறக்கிடுவோம். சாம்பார் இறக்கி வச்சுட்டு
அடுத்தது என்ன பண்ண போகிறேன்?
அடுத்தது பாயசம் செஞ்சிடலாம்.
ஓ,
இந்த பக்கம் வச்சிடறேன். பால் காஞ்சிச்சு, இறக்கி வச்சுட்டு பால் நல்லா ஆறணும். சூட்டோடய ஊற்றுவானா திரிஞ்சிடும் சூட்டோடு ஊற்றினா.
ம்
இந்த பக்கம் வந்து பாயசத்துக்கு வந்து பாத்திரம் வச்சுட்டேன். பால் இறக்கி வச்சுடுவோம் இங்கே.
நல்லா சூடு ஆறணுமா?
ஆமாம், ஆ பால் சூடு நல்லா ஆறட்டும்.
நான் அப்படியே ஒரு நாள் தெரிஞ்சிடும் இல்லையா?
இந்த பக்கம் வந்து பாயசத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா காயட்டும்.
இது ஜவ்வரிசி போடுறது இல்லையா?
இது ஜவ்வரிசியில் வெறும் சேமியா மட்டும்.
வெறும் சேமியா.
எப்பவும் ஒரே மாதிரி தான் நிறையா செய்கிறோம்ல நம்ம.
ம்
இப்போ வந்து ரசம் மட்டும் வச்சுக்கலாம்.
அந்த பக்கம் பாயாசம், இந்த பக்கம் ரசம்.
ரசம் அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மிளகு சீரகம்லாம் இடிச்சுக்கணும்ல. கடாய் வச்சிட்டேன், அதுக்குள்ளே இடிச்சுக்கலாம். நம்மளும் மிக்சியில் தான் அரைப்போம். கொஞ்சம் இந்த மாதிரி போட்டால் ஒவ்வொரு ரசத்துக்கு ஒரு மாதிரி போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன். இப்போது மிளகு சீரகம் வந்து இடிச்சுக்கலாம். பாருங்கள், மிளகு சீரகம் வந்து தூள் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு நாலு பல் பூண்டு வந்து நான் ஏற்கனவே கொஞ்சம் அதிகமாக இடித்து வச்சுருந்தேன், அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு பச்சை மிளகா இப்படி உடச்சி சேர்த்துட்டு அதையும் சேர்த்து இடிச்சுக்கலாம்.
எனக்கு புத்தி தெரிஞ்சு எங்கள் சின்ன வயசுல எங்கள் அம்மா ரசம் செஞ்சாங்கன்னா குண்டு மிளகா போடுவாங்க.
நம்ம ஊர் பக்கம் அந்த மிளகா இங்கே கூட இப்போ கிடைக்குது. ரசத்துக்கு மட்டும் அதை வாங்கிட்டு வந்து போடுவாங்க.
ஆ, ரசத்துக்கு மட்டும்தான் அது போடுவாங்க.
ஆ, இப்போ ரசத்துக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய்.
மிளகா அரைக்கும் போது போடுவாங்க.
இந்த ரசத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கிறேன். மிளகு சீரகெல்லாம் வந்து நல்லா அரைச்சிக்கிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணும், ஒன்று ரெண்டாக.
ஒரு தட்டில் மாற்றியாச்சு.
ம்
இந்த ஒரு கழுவத்துக்கு போட்டுருவேன்.
ம் இல்லை போடல.
அதை கழுவத்துக்கு போட்டுடணும். ம்.
வடைக்கு ஒரு ரெண்டு இஞ்சி தட்டி போடலாம், நல்லாயிருக்கும்.
ஓ, பூண்டு இஞ்சியும். சரி,
பட்டாணி பருப்பு சூப்பராக இருக்கும். கடுகு சீரகம்லாம் அரைச்சிட்டோம்ல, வெந்தயம் மட்டும் பாருங்கள், கொஞ்சமாக வெந்தயம். பாயசத்துக்கு வந்து தண்ணி வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ சேமியா சேர்த்துக்கலாம். வாழ்நாளில் இன்றைக்கி தான் நான் எல்லாமே கம்மியாக செய்கிறேன்னு நினைக்கிறேன். தானே அதிசயம் இல்லை?
நீ தான் செய்யணும். எப்போ ரெண்டு வேளைக்கு செஞ்சிருவேன். இப்போ சாம்பார் இருக்கும், ரசம் இருக்கும் நைட்டுக்கு.
இல்லை, ஆடி ஆடிக்கிறதுக்கு கூட ரொம்ப கம்மியாக செஞ்சேன் நான். சேமியா வந்து நல்லா வேகட்டும். நிறைய செஞ்சு செஞ்சு வீட்டில் ஒரே திட்டு நான்.
இந்த பக்கம் கடுகு பொரிஞ்சிச்சு ரசத்துக்கு.
இப்போ வந்து ஒரு மூணு வரமிளகா, சின்ன சின்னதாக இருந்தது வரமிளகா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்ச மிளகு, சீரகம், பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு மெயின் பெருங்காயத்தூள் வேணும், எண்ணெயில் போட்டுக்கலாம். கொட்டவே மாட்டேங்குது பாருங்கள், எல்லாம் நல்லா வருந்துருச்சு. நான் வந்து தக்காளியெல்லாம் வந்து ரசத்துக்கு வந்து கரைக்கலை. ஒரு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஓ, தக்காளி கரைக்காமல் செய்கிறேன்.
ஆமாம், தக்காளி வதங்கட்டும். இப்போ இதுலேயே வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எண்ணெயில் வந்து நல்லா தக்காளியெல்லாம் வதங்கட்டும்.
கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, மசாலா ஐட்டம் அனைத்தும் வதங்கணும்.
ஆமாம், எல்லாம் வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம இந்த புளியை வந்து கரைச்சி தண்ணி வடிகட்டிக்கலாம்.
ம்.
தக்காளி வந்து ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி வதங்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
கரைச்சி வச்ச புளி.
ஆமாம், இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். புளிப்பெல்லாம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் வேணும் தண்ணி. ம் தண்ணி போதும். இப்போ இந்த ரசம் வந்து நல்லா கொதிக்கணும். ஒரு ஒரு ரசம் வந்து வெறும் நுர மட்டும் வரணும் அப்படின்னு சொல்லுவோம்ல.
ஆமாம், நிறைய பேர் இப்போ சொல்லிக்கிறேன். நீ நுரம் வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
இப்போ
இது மட்டும் ஏன் கொதிக்கணுன்ற?
இந்த ரசம் வந்து நல்லா கொதிக்கணும்.
இந்த புளி வாசனை போகிற வரைக்குமா?
ஆமாம், பச்சை புளி, அதுவும் புளி தான் ஊற்றுவோம். இந்த ரசம் வந்து கொஞ்சம் கொதிச்சாதான் நல்லாயிருக்கும். நம்ம எல்லாம் எண்ணெயிலே போட்டு வறுத்துருக்குறோம்ல, நல்லாயிருக்கும். ஆ, இதோ சேமியா போட்டோம்ல, வந்துச்சா பார்க்கலாம்.
அந்த பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்க? பார்க்குறேன் கிட்ட
இன்னும் இல்லை, வேகணும். கடுகெல்லாம் ஊந்துட்டு இருக்குதுப்பா பொரிஞ்சது பாயசத்தில். சேமியா இன்னும் வேகணும். இந்த பக்கம் வந்து ரசம் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தக்காளியும் வெந்துடுச்சு நல்லா. அந்த சூட்லேயே கொஞ்ச நேரம் வதக்கு நல்லா வெந்துடுச்சு.
ம் Super super.
Of பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு மூடிடு.
எனக்கு டவுட்டு, அது ஏன் தண்ணி ஊற்றிட்டு போகணுன்றாங்க?
ம் நான் நிறையா முறை சொல்லிக்கிறேன் வீடியோவில் கூட, உங்களுக்கு தான் தெரியாதா?
எனக்கு தெரியாது இது வரைக்கும்.
ரசம் இப்போ நம்ம இறக்கி வச்சிடறோம்ல, அது கொதிச்சிக்கினே இருக்கும்.
ம்
ரசம் வந்து ரொம்ப கொதிச்சா கசப்பாயிடணுவாங்க.
ம்
அதனால் வந்து அது ஸ்டவ் ஆஃப் பண்ண உடனே அந்த கொதிப்பு அடங்கிறதுக்குள்ளே தண்ணி ஊற்றிட்டா டக்குன்னு வந்து கொதிக்கிறது நின்றுடும். இப்போ ரசம் வந்து ரொம்ப நேரம் கொதிக்காது க அப்படின்னு பெ அப்படின்னு எனக்கு பெரியவங்க சொன்னதை நான் சொல்கிறேன்ப்பா.
எனக்கு தெரியாது, அதனால கேட்டுக்கினேன். சரியாக தெரிஞ்சு போச்சு. அதான் உனக்கு சொன்னது, அதான் நான் உனக்கு சொன்னதை நீ சொன்னேன், எனக்கு தெரியுது, உங்கள்கிட்ட கேட்டுக்கினேன்.
ஆமாம், சேமியா வெந்துருச்சு.
சேமியா
இப்போ நான் போய் சர்க்கரை எடுத்துன்னு வரேன். பாருங்கள், சேமியா வந்து வெந்துருச்சு. நான் வந்து முக்கால் டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கினேன். உங்களுக்கு அதிகம் வேணும்னா ஜாஸ்தி சேர்த்துங்க. நான் இது வந்து கரெக்டாக இருக்குன்றதுனால நான் முக்கால் டம்ளர் எடுத்துக்கினேன். சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும். இப்போ வந்து பால் நமக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம்.
ஆ போதும் போதும் போதும், சரியாக போதும்.
ம் சரியாயிடும். சூடு ஆறத்துக்குள்ளே சாப்பிட்றதுக்குள்ளே கொஞ்சம் கெட்டியாக வந்துடும்.
ஆ ம் ரைட்டு. இந்த பக்கம் தட்டில் முந்திரி திராட்சை, அது
என்னது? ஆமாம், அதோ இந்த பக்கம் நெய் நெய் எடுத்தாச்சா? முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம்.
அதற்கு தேவையான அளவுக்கு நெய்.
நெய் தேவையான அளவுக்கு நெய். ஒரு பத்து திராட்சை, ஒரு பத்து முந்திரி உடைச்சது, இதை சேர்த்துக்கலாம்.
ம் இந்த பாயாசத்தில் சக்கரை பொங்கலெல்லாம் இந்த திராட்சை போடுவாங்க, முந்திரி விட எனக்கு அந்த திராட்சை உருண்டி அழகாக நல்லா கோலி மாதிரி இருக்கும்.
ம் ம் போட்டாவே அப்படியே இந்த மாதிரி எழும்பும். இது பாரு, காமிக்கிறேன் பாரு, சின்னதாக இருக்குல்ல இது, இந்த மாதிரி குண்டு குண்டாக எழும்பும்.
ம் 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 அதுதான் ரைட்.
இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொதித்தாலும் திரி திரியாயிடும். இப்போ நம்ம வறுத்த முந்திரி திராட்சை வந்து பாயசத்தில் ஊற்றிக்கலாம்.
நல்ல மணமான ஒரு பாயாசம், சேமியா பால் பாயாசம்.
வெறும் சேமியா.
என்ன சேமியா பால் பாயாசம்?
ஆமாம், சூப்பராக ஒரு பாயசம் ரெடி ஆயிடுச்சு.
அதுவும் ஆஃப் பண்ணிட்டியா?
பாயசம் முடிஞ்சிச்சு.
ம் ஆ
இப்போ வந்து நம்ம வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். வடைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் காயறதுக்குள்ளே நீங்கள் தான் பூண்டு போடு பூண்டு போடுன்றீங்கள.
ம் ஆமாம், பூண்டு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பூண்டு இஞ்சி இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஆ பூண்டு பூண்டு இஞ்சி இவ்வளோ வேணாம், கொஞ்சமாக கட் பண்ணி போகிறேன்.
ம்
கத்தி எங்கே போச்சுன்னு தெரில. ம் போதும். இப்போ இதை இடிச்சிடலாம்.
கீழே ஒரு துணி வச்சுக்கோ.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
இல்லை சாமான்லாம் சவுண்டு கேட்குதுல்ல, அதுக்கு சொன்னேன்.
பருப்பு வந்து பாருங்கள் நல்லா கொர ஆமாம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிறேன்.
பட்டாணி பருப்பு.
அப்படி இருந்தால் தான் நல்லா பட்டாணி பருப்பு மொறு மொறுன்னு இருக்கும்.
ம் ம்
இப்போ நம்ம இடிச்சிடல இஞ்சி பூண்டு கொத்தமல்லி கொஞ்சமாக நிறையா தான் கட் பண்ணி வச்சேன். ரசத்துக்கு போட்டேன், வேறு இல்லை வாங்கிட்டு வந்தா.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல போடு.
பச்சை மிளகா கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். சின்னதாக ஒரு வெங்காயம், ஏன்னா கொஞ்சம் பருப்பு தானே, அதனால். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாமே வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை இஞ்சி பூண்டு எத்தனை பாரு இந்த வடைக்கு.
நல்லா இருக்கும் அதெல்லாம் போட்டால் சாப்பிட்றதுக்கு. அதுவும் பூண்டு தோலோடு போடும்போது நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லா பிசைஞ்சிட்டு இந்த தட்டில் வந்து உருண்டை பண்ணி வச்சுட்டா டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். எண்ணெயை ஒரு பக்கம் காஞ்சு நிற்குது. நான் பாருங்கள் சின்ன சின்னதாக உருண்டை வந்து பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்போ தான் நம்ம டக்கு டக்குன்னு தட்டி போட முடியும். ஒரே அழுத்து தான் இப்படி கையில் வச்சுட்டு பட்டாணி பருப்புலாம் இப்படி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்படி வச்சு கடைங்களை பார்க்கணுமே, டக்கு டக்கு டக்குன்னு போட்டுனே இருப்பாங்க. அப்படியே உள்ளங்கையில் வச்சு எவ்வளோ வடை செய்வாங்கல்ல விற்கிறவங்க. நம்ம தான் பார்த்து பார்த்து தட்டுறதுக்கே பார்த்து பார்த்து பண்ணுறோம்.
பட்டாணி பருப்பு நல்லா இருக்கும் வடை. என்ன இது எதுக்கு எப்படின்னா, இங்கே தான் வந்து நான் சேலத்தில் வந்து தான் கற்றுக்கினேன்.
ம்
நம்ம ஊர் பக்கம்லாம் இது இல்லை, வெறும் கடலப்பருப்பு அவ்வளோதான் நம்ம ஊர் பக்கம்.
ஆமாம், இல்லை ம் ம்
இங்கே தான் பட்டாணி பருப்புன்றாங்களே என்னடான்னு பார்த்தா, நம்ம பருப்பில் செஞ்சால் கடலப்பருப்பில் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சுன்னா
ரெண்டு மணி நேரம் கூட நல்லா இருக்காது. அதெல்லாம் செஞ்சு சூடாக சாப்பிட்ணும் அப்போவே.
ஆ சூடாக சாப்பிடுவோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்தா மெத்து மெத்துன்னு ஆகிடுது, அந்த மொறு மொறுப்பு இல்லை. இது காலையில் செஞ்சு சாயந்தரம் வரைக்கும் மொறு மொறுப்பு இருந்தால் இது கடையில் மட்டும் அப்படி இதுன்னு ரெண்டு எனக்கு. அப்போ தான் பட்டாணி பருப்புனாங்க. கடையில் கேட்கும் போதே கடலை பருப்புன்னு கேட்கும்போது பட்டாணி பருப்பாக தான் கேட்குறாங்க.
ஓகே.
இப்போ என்கிட்ட பட்டாணி பருப்பா கடலை பருப்பான்றாங்க.
ம்
வடிவா சொல்கிறப்ப நான் கடைக்காரர்கிட்ட கேட்பேன், போடுங்க நான் கடலை பருப்பு தான் சொல்லிடுவேன்.
<laughs> ம்
இது கொடுக்கும்போது பட்டாணி பருப்பு போடலையே, கடலை பருப்பு தானே போட்டீங்கன்னு.
ம் ம் வடை வந்து நல்லா வெந்துடுச்சு. காலையிலேருந்தே இங்கே வந்து ஒரே மோடமாக இருக்குது தானே.
காலையிலேருந்து மோடல்ல இருபது நாளாகவே இருபத்தஞ்சி நாளாகவே அப்படி தான் இருக்குது இங்கே.
இல்லை இருந்தாலும் ரொம்ப ஒரு துளி வெயில் கூட அப்படி வரவே இல்லை.
இன்னைக்கு கொஞ்சம் ஓவர் ஆகுது,
இந்த மழைக்கு நல்லா சூடாக வடை.
இன்னும் மழை வரல
மழை வரல, ஒரு மாதிரி அப்படியே ஆ ஃபுல்லாக இதுவாக இருக்கும்.
இந்த கிளைமேட்டுக்கு. இப்போ எல்லா மாவும் இதே மாதிரி தட்டி போட்டுக்கலாம்.
ம்
தட்டி போடு, அதுக்குள்ளே எனக்கு ஒரு சின்ன வேலை, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
சமையல் முடிச்சாச்சு. ஓ வடை செஞ்சுனே இருக்கும்போது மழை வர மாதிரி இருக்குது.
கெஸ்ட் ஒன்று ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வரவே இருக்காங்க.
காலையிலேருந்தே அப்படி தான் இருக்குது. அவர் மாடி மேலே ஓடிட்டார், போய் துணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்த உடனே கொஞ்சம் வெளிச்சம் வாங்குது பார்த்தியா, அதுதான் சோதனை. வெயில் வரலன்னு சொல்லிட்டு துணி போடுமா, எடுத்துன்னு வந்துடுவோம். ஆனால் நம்ம எடுத்துன்னு வந்த உடனே வெயில் வரும். இதுதான் வேலை, மாற்றி மாற்றி போகணும். அந்த மழை காலம் வந்தாவே தான் கஷ்டம். சமையலும் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம என்னென்ன செஞ்சுருக்கிறோம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். சாதம், முள்ளங்கி சாம்பார், ரசம், வாழைக்காய் வறுவல், முட்டை வறுவல், பட்டாணி பருப்பு வடை, வெறும் சேமியா பால் வச்சு பாயசம், சேமியா பால் பாயசம்.
சேமியா பால் பாயாசம், அவ்வளோதான் சிம்பிளாக
இன்றைக்கி நம்ம வீட்டில் திடீர்னு வர விருந்தாளிக்கு டக்குன்னு ஒரு மணி நேரத்தில் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணிக்கு ஒன்றரை மணிக்கு தான் வந்து சமைக்க ஆரம்பித்தோம். இப்போ வந்து மூணு மணி கரெக்டாக மூணுக்கு அஞ்சு நிமிஷம் கம்மியாக இருக்குது. ஒன்றரை மணி நேரத்தில் டக்கு டக்குன்னு வந்து நம்ம செஞ்சுட்டோம். ஏன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுன்னு இருந்தால் ஒரு மணி நேரத்தில் டக்குன்னு ஆகிடும். எல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வரங்களுக்கு நம்ம வீட்டுக்கு திடீர்னு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இப்போ நாங்கள் வந்து கடையில் எதுவுமே வாங்கலை, பால் மட்டும் தான் இல்லை போய் வாங்கிட்டு வந்தார். முள்ளங்கி இருந்தது, வாழைக்காய் இருந்தது, ஏற்கனவே இருக்குது.
இருக்கிறத வச்சு சிம்பிளாக, அவங்களும் சிம்பிளாக தான் செய்ய சொன்னாங்க.
டக்குன்னு வந்து டக்குன்னு வந்து ஒரு virundhu முடிச்சாச்சு. சரி, நீங்கள் வந்து இதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு வரவங்களுக்கு ஏதோ நம்ம வீட்டில் என்ன காய்கறி இருக்குதோ என்ன வச்சு அதே மாதிரி ஒரு நாலஞ்சு வெரைட்டி செய்யும்போது பரவாயில்லையே நம்ம வரோன்னு சொன்னால் இவ்வளோ பண்ணியிருக்கிறாங்களோ, அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. நமக்கும் வந்து வந்தவங்களுக்கு வந்து ஒரு திருப்தியாக ஒரு virundhu போட்ட மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் இன்றைக்கி செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
பாய்.